Hi friends, welcome back to Canadian Yarl Samayal. Thank you all for coming back to my channel. இன்றைக்கி எங்களுக்கு சரியான ஒரு விண்டர் வெதர். வெளியில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி -12 டிகிரி. நாங்கள் இன்றைக்கி மார்னிங் ஸ்டார்ட் தான் செய்ய போகிறோம். எங்களோட பிள்ளையோட நாங்கள் இன்றைக்கி என்ன மாதிரி என்ற டேயை போகுதுன்றதை தான் பார்க்க போகிறோம். எனது மகளுக்கு இன்றைக்கி ஸ்கூல் டே. அப்போ அவாக்கு நான் நல்ல ஒரு ஹெல்த்தி breakfast செய்கிறேன். உளுத்தங்களி தான் செய்து கொடுக்க போகிறேன். இப்போ சரியான சூடாக இருக்குது. நான் அந்த உளுத்தங்களியை செய்து எல்லாம் வச்சுட்டு தான் அவாவை போய் நான் எழுப்ப போகிறேன். இந்த உளுத்தங்களிக்கு நல்லெண்ணெய் போட்டு செய்தால் உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். விடியவா சாப்பிட்டு போய்க்க அவக்கு ஹெல்த்தியாக இருக்குமென்ட்டு தான் நான் இந்த உளுத்தங்களி செய்கிறேன். அவாக்கும் விருப்பம் சாப்பிட்றது. இப்போ பார்த்தீங்களா உளுத்தங்களி ஆல்மோஸ்ட் டன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ட்ரைபாட் எடுத்து செட் பண்ணாதால நான் ஸ்டோஃபில் நின்றபடியாக எனக்கு ஒன்றும் எடுக்க இல்லாமல் போயிட்டு உடனே கையால் நான் கேமரா வச்சு தான் செய்தேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா உளுத்தங்களி ரெடி ஆயிடுச்சு. இனி நாங்கள் மகளை போய் கூப்பிடலாம், எழுப்பலாம். ஏன்னா இது கொஞ்சம் சூடாக இருக்கிறபடியாக நாங்கள் இனி போய் மகளை போய் எழுப்பலாம் வாங்கோம்.
Hi, princess. Sleeping.
Okay, இனி அவள் எழும்பிட்டா, அவன் morning routine எல்லாம் முடிச்சிட்டா. இனி வந்து சாப்பிட்றதுக்கு தயாராகிட்டா. இப்போ நான் அவாக்கு ஒரு பீஸ் தான் உளுத்தங்களியில் எடுத்து கொடுக்க போகிறேன். அவ்வளோ வாசமாகவும் நல்லா இருக்குது பார்க்கவே. எனக்கே சாப்பிடணும் போல் அப்படி இருக்குது. பார்க்கலாம். இப்போ அவாக்கு இதை கொடுக்கலாம். ஸ்கூலுக்கு ரெடியும் பண்ண வேணும். உங்களுக்கு சின்ன பிள்ளைகள் இருந்தால் நீங்கள் அப்படி கொடுக்கலாம் செய்து. இதில் பெரிய வேலையே இல்லை. உளுந்து எடுத்து நல்லா வடிவாக வறுத்துட்டு அதில் ஒரு கொஞ்சம் அரிசியும் போட்டு ஒரு பங்கு உளுந்து அரை பங்கு அரிசி வறுத்தெடுத்து பவுடர் பண்ணிவிட்டு நீங்கள் நல்ல சுடுதண்ணியில் போட்டு கலந்து கிண்டுறது தான். வெளியில் பாருங்கோ எப்படி ஒரு வெதராக இருக்குண்டு. சினோ கொட்டி கொட்டி எல்லாம் இதாக போயிட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா மகள் ரெடி பண்ணுறா, தண்டை பாட்டில் வலிக்கிறா. அவளுக்கு சின்ன ஹெல்ப் தான் தேவை. தலை இழுத்து விட வேணும் அப்படி ஏதாவது. உடுப்பெல்லாம் தானே எடுத்து போடுவா. இப்போ சாக்ஸ் எல்லாம் தான் போட போகிறேன் எல்லாம் எடுத்து போடுறா. இப்படி நான் சின்ன வயசுலேயே அவாக்கு பழக்கி கொண்டு வந்தால் ஈஸியாக இருக்குமென்ட்டு நான் அவாக்கு சொல்லி பழக்கிறேன் நான். இப்போ பாருங்க அவள் எல்லாம் ரெடி ஆகிட்டா.
இப்போ நான் அவாக்கு lunch தான் பாக்ஸ் செய்ய போகிறேன். அவாக்கு ஃப்ரெஷ் ஆப்பிளும் கட் பண்ணி வச்சுக்கிறேன், க்ரீம் சீஸ் பேக்கலும். அதோட அவாக்கு ஸ்நாக் ஜூஸ் சில நேரம் குடிப்பா, சில நேரம் குடிக்க மாட்டா. நான் ஒரு பாக்ஸ் வச்சு விடுவேன். அதே நேரத்தில் அவள் ஸ்நாக் டைம்களில் ஏதாவது சாப்பிட்றதுக்காக வேண்டி நான் ரெண்டு வைக்கிறதுக்கு காரணம் சரி ஒன்று ஓப்பன் பண்ணி கொட்டிட்டாலும் வந்துட்டு நான் எக்ஸ்ட்ரா ஒன்று வச்சு விடுவேன். அதோட அவாக்கு தண்ணி போத்தில் தண்ணியும் விட்டு கொடுப்பேன். தண்ணி எப்பவும் குடிக்கிறது நல்லா, அதனால் அவாவை என்கரேஜ் பண்ணுறது கூட தண்ணி தான் குடிக்க சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. Very cold outside. சரியான குளிர், -12 செல்சியஸில் நிற்கிறோம். அதனால் நல்ல வடிவாக கவர் பண்ணி நல்ல வடிவாக பண்டில் பண்ணி தான் வெளியில் அனுப்பியிருக்கிறேன். ஆனாலும் அவாக்கு வெளியில் குளிரை பற்றி பிரச்சனை இல்லை. அவன் நல்லா ஸ்கூலுக்கு போகிறேன்டா நல்ல விருப்பம். ஸ்கூல் பஸ் சில நேரங்களில் கேன்சலேஷன் ஆகும், வெதர் பேட்டண்டா. அப்போக்கி அவள் ஸ்கூலுக்கு போகணுமென்ட்டு அடம் பிடிப்பா. அப்படி அவளுக்கு ஸ்கூலுக்கு போகிறது சரியான விருப்பம். பாருங்க, இந்த குளிர் ரெண்டாலும் பிரச்சனை இல்லை, அவளுக்கு விருப்பம் விளையாடுறது எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணி கொண்டு தான் போகிறா. இன்றைக்கு என்னவோ பஸ் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. வெளியில் வெதரும் பேட் தானே, அதனால என்னவோ தெரியலை, கொஞ்சம் வெயிட் பண்ணி கொண்டு தான் நிற்கிறேன் பஸ்ஸுக்கு. என்றாலும் இந்த வியூ பார்த்து கொண்டு நிற்க டைம் போனதே தெரியலை. நல்லா அழகாக இருக்கும் விடியவில் நாங்கள் அப்படி நின்று பார்க்க நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபைனலி பஸ்ஸும் வந்துருச்சு. மகளுக்கு ஒரு ஹக்கை கொடுத்துட்டு பஸ்ஸில் அவாவை ஏற்றி விட்டாச்சு. இனி நான் வீட்டுக்குள்ளே போய் எனக்கு தேவையான டே எப்படி என்றைக்கு போகுதுன்றதை பார்க்கலாம். வெளியில் நல்ல குளிர் தானே, அப்போ நான் இன்றைக்கு ஃபயர் வுட்டும் எரித்து விட்டுக்கிறேன். உண்மையிலேயும் அந்த ஃபயர் வுட் ஸ்மெல்லுக்கு நல்லா இருக்குது வீட்டுக்குள்ளே போனோன்னு. இப்போ நான் வீட்டுக்குள்ளே போய் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல ஒரு டீ ஒன்று ஊற்றி குடிக்கணும். வெளியில் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்குது இன்றைக்கு. நான் சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் எனக்கு அதை ரசித்து பார்க்க ரொம்பவும் பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹாட் டீ மேக் பண்ணியாச்சு. உண்மையிலேயும் இந்த சூடுக்கு நல்லா இருக்கும் போல் இருக்குது குடிக்க. இந்த வெளியில் நின்ற குளிருக்கும் நல்ல இதமாக இருந்துச்சு.
இனி நான் ஒரு cream cheese toasted with lettuce, tomato and cucumber எல்லாம் போட்டு ஒரு சாண்ட்விச் வந்து செய்து சாப்பிடலாம் பேக்கலில். இதுதான் எனது கிச்சன் வியூ. இந்த வியூ எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ நான் கேண்டில் கொஞ்ச நேரம் கொளுத்திட்டு எனக்கான பீஸ்ஃபுல்லான ஒரு டைம் நான் கொடுக்க போகிறேன். இதுதான் எனக்கு பெஸ்ட் டைம். எனக்கு பிடிச்சது ஒரு புக் கொண்டு ரீட் பண்ணவோ anything I love to do. இனி நான் back to work and watermelon விட்டு இருந்தது. அப்போ நான் அதை ஜூஸர் போட போகிறேன். எனது மகளுக்கு சரியான விருப்பம் வாட்டர்மெலன் ஜூஸ். அப்போ நான் இந்த நிஞ்சா நான் ஆல்ரெடி வேண்டி வச்சுக்கிறேன். அதில் தான் நான் செய்கிறேன். இது சரியான ஒரு ஹேண்டி. எனக்கு என்ன ஜூஸ் என்றாலும் ஈஸியாக எனக்கு ஜூஸ் போட தெரியும் இதால். அதனால் நான் நிறைய ஜூஸ் எவ்ரிடே ஃப்ரெஷ் ஜூஸ் கூட அடித்து நாங்கள் குடிக்கிறது வழமையாக இருக்குது. சரியான ஹெல்த்தியும் கூட. நீங்கள் ஸ்டோர் பாட் வேண்டிக்கல அதில் வந்து சரியான சுகர் எல்லாம் இருக்கும். இது நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் அடித்து குடிக்கல உண்மையிலேயும் நல்லா ஈஸி ஒர்க் டூ. இது நான் காஸ்ட்கோவில் தான் வாங்கினேன் நான். இதை அமேசான்லேயும் ஆர்டர் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இப்படி ஒரு ஜூஸரை வேண்டி ஹெல்த்தியாக ஜூஸ் அடித்து குடிச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இனி நாங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு நானும் ஒரு கிளாஸ் எடுத்து குடிக்கிறேன். உண்மையிலேயே நல்ல ஒரு ரீஃப்ரெஷிங்காக இருக்குது. இனி பேக் டு ஒர்க். இனி நான் ஒரு சிக்கன் பாஸ்தா தான் மகளுக்கு வேண்டி செய்கிறேன். அதோட எனது ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச மாதிரியான சாப்பாடு தான் இன்றைக்கு. அவருக்கு ரொம்பவுமே பிடிச்ச ஆட்டிறைச்சி கறி தான் இன்றைக்கு நான் செய்ய போகிறேன். அதோட அவருக்கு பிடிச்ச மாதிரி ஆட்டுக்குடலும் வேண்டி செய்ய போகிறேன். அந்த ஆட்டுக்குடலையும் நான் இந்த வீடியோவில் எப்படி செய்கிறேன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கோ.
இப்போ இந்த ஆட்டிறைச்சியை நாங்கள் அவிய விட்டுக்கிறோம். இப்போ இது வந்து வெங்காயம் எல்லாம் போட்டு நான் தாளிச்சிட்டு ஆட்டுக்குடல் ஆல்ரெடி நான் வந்து மஞ்சள் எல்லாம் போட்டு நல்லா அவிச்சு க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ அதைத்தான் நான் இனி இந்த தக்காளி பழத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நான் ஆட்டுக்குடலையும் சேர்த்து தான் இனி இதில் அவிய விட போகிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப் video நான் இதில் பெருசாக காட்டையில், நிறைய பேருக்கு சமைக்கிறது தெரியும். வீட்லேயே செய்து வச்சுருந்த கறி மிளகாத்தூள், ஜஃப்னா ஸ்டைலில் செய்து வச்சுக்கிற மிளகாத்தூள் தான் நான் இந்த ஆட்டிறைச்சிக்கு போடுறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் விருப்பமெண்டா நான் டிஸ்கிரிப்ஷனில் Link பண்ணி விடுறேன். நான் முதல்ல ஆட்டிறைச்சி கறியாக இருக்கட்டும், குடல் கறியை என்னென்றாலும் நான் சமைச்சுக்கிறேன் ஆல்ரெடி. அதை நான் இதில் Link பண்ணி விடுறேன், நீங்கள் டீட்டெயிலாக போய் பார்த்துக்கலாம். எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் ஆட்டுக்குடல் கறி ஒன்று நான் வெளியில் வச்சு விறகு அடுப்பில் வச்சு செய்திருந்தேன். நான் அந்த video வந்து நீங்கள் பார்க்குறேன்னா பாருங்க, நான் அதை வந்து இந்த வீடியோவோட Link பண்ணி விடுறேன். அதில் ஸ்டெப் பை ஸ்டெப் செய்து வச்சுக்கிறேன், எல்லாமே வடிவாக பார்க்கலாம். இப்போ இது வந்து ஆட்டுக்குடல் ரெடி ஆயிடுச்சு தானே. இனி நாங்கள் இதில் போட்டு அவிய விடலாம். நீங்கள் யோசிக்கலாம், இந்த குளிர் நேரம் இவா என்னத்துக்கு ஆட்டிறைச்சி ஆட்டுக்குடல் எல்லாம் சமைக்கிறாண்டு. உண்மையிலேயும் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஆட்டிறைச்சி வீட்டில் சமைச்சு இப்போ மாதக்கணக்காக ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு 2-3 மாதத்துக்கு மேலே நான் ஆட்டிறைச்சி சமைச்சேன்னு சொல்லுவேன். விண்டர் துவங்கினாலே நாங்கள் அதெல்லாம் சாப்பிட்றத குறைச்சிடுவோம் இங்கே. ஆனால் இது வந்து கூட நாள் சமைக்காதபடியாக ஒரு ஆசை தானே எல்லாருக்கும் சாப்பிடணுமெண்டு, அதனால தான் நான் சமைக்கிறேன். ஆனால் நான் நிறைய எண்ணெய் எல்லாம் பாவிக்கலை, இஞ்சி உள்ளி எல்லாம் போட்டு தான் நான் நல்ல வடிவாக சமைக்கிறேன். அதனால் பயப்பட தேவையில்லை. இருந்துட்டு ஒரு ஆசையாக சாப்பிடலாம்னு தான் நான் நினைக்கிறேன்.
நிறைய நாளாக நான் video போடலேன்னு நிறைய பேர் நீங்கள் தேடி இருப்பீங்க. அப்படி என்ன தேடி இருந்தால் உண்மையிலேயே thank you. ஆனால் எனக்கு உண்மையிலேயே நான் பிஸி என்று நான் போய் சொல்ல மாட்டேன். உண்மையிலேயே நான் வந்து பிஸின்றதை தவிர நான் கொஞ்சம் ஒர்க் பிஸி. நான் I work from home. அப்போக்கே எனக்கு வந்து கொஞ்சம் டைம்கள் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். எடிட்டிங் வந்து கொஞ்சம் கஷ்டம். நானே தான் video எடுத்து எடிட் பண்ணி அதன் தம்ப்நெயிலில் நான் செய்து எல்லாம் போடுறதே நான் தான். அப்போ எனக்கு வீட்டு வேலை, பிள்ளைகளோட வேலை, அப்போ என் வேலை, அப்படி நிறைய வேலை எனக்கு கூட. அதனால தான் நான் video ஆன் டைமுக்கு எனக்கு போட்டு கொண்டு வர இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் நான் இப்போ யோசிக்கிறேன், எனக்கு பிடிச்சதை நான் செய்கிறதில்ல, நான் டைம் ஒதுக்கி செய்யத்தான் வேணும். அதனால் நான் ஒரு வீக்குக்கு ஒரு வீடியோவாவது நல்ல ஒரு தரமாக உங்களுக்கு குவாலிட்டியாக தரணுமென்று ஆசைப்பட்றேன். சும்மா நான் கதைச்சு கதைச்சு video போடலாம், எனக்கு அப்படி விருப்பம் இல்லை. நான் காட்டுற வீடியோக்கள் உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்க வேணும். பார்த்து விரும்பி நீங்கள் என்னை தேடி பார்க்கணுமன்றது தான் என் உண்மையான விருப்பம். வியூஸ் கூட எடுக்காட்டியும் பரவாயில்லை, என்ன ஒரு ஆட்கள் தேடி பார்க்கணுமே, இப்படி ஒரு சமையல் செய்கிறவா, இப்படி ஒரு video செய்கிறவா இங்கேன்னு பார்க்கணும். அதுதான் எனக்கு உண்மையிலேயும் என்ற ஒரு சக்ஸஸை நான் பார்க்குறேன். இப்போ இந்த கறியை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி பதமாக இந்த கறி வரையில, அதனால் நான் தக்காளி பழ பேஸ்ட் கொஞ்சம் போட்டேன் நான். அப்போ கொஞ்சம் நல்லா திரண்டு வரும் கறி. இப்போ நான் வீட்டிலேயே செய்து வச்சுருந்த கார மசாலா, இது வந்து பெருஞ்சீரகத்தூள்னு நாங்கள் சொல்லுவோம். இப்போ அதையும் நான் போட்டேன்னா நல்ல ஒரு வாசமாக வரும். இது நான் ரெண்டு கறிக்கும் போடுறேன். நான் இறைச்சி கறிக்கும் குடல் கறிக்கும் நான் இந்த பெருஞ்சீரகத்தூள் போடுறேன். இப்போ வேறங்க கறி நல்லா திரண்டு வந்திருக்கு தக்காளி பழ சோஸ் போட்டபடியாக. இப்போ நான் பெருஞ்சீரகத்தூள் ஆட்டிறைச்சி கறிக்கும் கொஞ்சம் போடுறேன். இப்போ பாருங்க, கறி நல்லா வடிவாக பிரண்டு திரண்டு வந்திருக்கு. இப்படி ஒரு கறி தான் எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்படி சாப்பிட்றதான் எனது ஹஸ்பண்டுக்கும் பிடிக்கும். அதனால் நான் கொஞ்சம் பிரட்டி தான் கறி வச்சுக்கிறேன். இப்போ எனது ஹஸ்பண்ட் ஒர்க்கால் வேறு கொஞ்சம் டைம் எடுக்கும். எனக்கு சரியாக பசிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் முதல்ல சாப்பிட போகிறேன். என்ன நான் கவனிச்சா தானே என் வீட்டு வேலையை, என் பிள்ளைகளோட வேலையை பார்க்கலாம். அதனால் நான் எந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி நான் சாப்பிட வலிக்கிட்டேன். எனக்கு மாட்டுக்குடல் கொஞ்சம் பிடிக்கும் சாப்பிட, முந்தி பிடிக்காது. இப்போ சாப்பிட பழகிட்டேன், கொஞ்சம் பிடிக்கும். இப்போ நான் எனக்கு தான் சாப்பாடு கொஞ்சமாக போட்டு சாப்பிட போகிறேன். கத்தரிக்காய் பால் கறியும் இதோட சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும். அதோட நான் சலட்டும் செய்து வச்சிருக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா இப்படியே சாப்பிடாம நாங்கள் கொஞ்சம் தேசி புளி கொஞ்சம் விட்டு சாப்பிடக்க நல்ல ஒரு சுவையை கொண்டு வரும், கறியில் உள்ள டேஸ்ட்டை கொண்டு வரும். அதனால் நாங்கள் இப்போ தேசி புளி இறைச்சி கறியை கொஞ்சம் விட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். இதுதான் எங்களோட வீட்டு லஞ்ச் டுடே. பாருங்கோ, நான் இப்போ சாப்பிட போகிறேன். எல்லாம் ரொம்பவே நல்லா அவிஞ்சு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது பார்க்கவே. எனது ஹஸ்பண்டும் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவார் அப்படி இருக்குன்னு. எனக்கு தெரியும் அவருக்கு பிடிக்குமெண்டு, அப்படி டேஸ்ட்டாக இருக்குது. இனி எனது மகளுக்கு டைம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ், அவள் போய் பிக்கப் பண்ணுறதுக்கு. இனி நான் பஸ் ஸ்டாப்புக்கு அவளுக்கு போக வேணும். இனி நான் அவாக்கு கெட் ரெடி பண்ணி போக சரியாக இருக்கும். நான் இனி போய் பார்க்குறேன். பஸ் வந்துட்டாண்டு வந்துட்டுது. இனி அவாவும் வீட்டை வர போகிறா. இனி அவாவோட நான் இந்த டைம் போக போகுது. இப்போ அவாக்கு நான் கொஞ்சம் வாட்டர்மெலன் ஜூஸையும் கொடுப்போம்ன்ட்டு அவள் விளையாடி கொண்டிருக்கிறா. அப்போ நான் அவாவை கூப்பிட்டு கொடுக்குறேன். இப்போ அவாக்கு இது குடிக்கிறது நல்ல ரிஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். இனி அதுக்கு பிறகு அவள் பாஸ்டா சாப்பிட ரெடி ஆகிடுவா. இப்போ எங்களுக்கு ஈவினிங் டைம் ஆகிட்டது. நல்ல ஒரு பியூட்டிஃபுல் டே. எங்களோட ஃபயர் பிளேஸ் ஸ்டில் ஆன். நாங்கள் அதை என்ஜாய் பண்ணிக்கொண்டே இருக்கிறோம் த்ரூ அவுட் the டே. இப்போ பார்த்தீங்களா எனது மகளோட என்கிட்ட quality of time spend பண்ணுறதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவாவோட நான் ஒரு பெயிண்டிங் ஜாப்பில் நாங்கள் ரெண்டு பேரும் இறங்கிட்டோம்.
This one is easy for me. This orange is easy. See, I can open it by myself.
அவாக்கு arts and craft சரியான விருப்பம்.
This orange.
வீடு குப்பையாகும் என்று சொல்லி எல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடாது. பிள்ளைகளுக்கு அந்தந்த வயசில் அவங்க செய்கிறத நாங்கள் செய்ய விட வேணும். அப்போ தான் அவங்களுக்கான ஸ்கில்ஸ் அவங்க டெவலப் பண்ணுவாங்க. அதனால் நான் இதை க்ளீனாக வச்சுருக்கணும் அப்படி என்றெல்லாம் சொல்லி நான் அவாவை தடுக்கிறதில்ல.
Stop crying.
அவாண்ட விருப்பத்துக்கு என்ன ஆக்டிவிட்டீஸ் வேணுமென்றாலும் நான் அவாவோட சேர்ந்து செய்கிறது தான் எங்களோட வீட்டில் வழக்கம். பாருங்க இவ்வளோ வடிவாக செய்கிறாண்டு. அவள் ஓன் க்ரியேட்டிவ், சரியான ஒரு க்ரியேட்டிவான ஒரு பர்சன். அவள் நல்லா க்ரியேட் பண்ணுவா. இப்படித்தான் எங்களோட video போயிடுச்சு இன்றைக்கி. இப்படித்தான் எங்களோட டேயும் போயிடுச்சு. நீங்கள் பார்க்குறது என் டேயில் நான் செய்கிற ஒரு விஷயம்தான். அதை வந்து நான் வீடியோக்காக வேண்டி இல்லை, என் டெய்லி லைஃப்பை தான் நான் இப்படி போட்டு காட்டியிருக்கிறேன். Thanks everyone. See you soon.